கன்னியாகுமரி மாவட்டம் பள்ளவிளை அருகே கணவனுடன் சேர்த்து வைக்க கேட்டு கை குழந்தையுடன் இளம்பெண் தர்ணா போராட்டம். பெண்ணுக்கு ஆதரவாக ஊர் மக்கள் மற்றும் உறவினர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டம். ஆசாரிப்பள்ளம் போலீசார் விசாரணை. கன்னியாகுமரி மாவட்டம் பள்ளவிளை பகுதியை சேர்ந்தவர் ரூபன் ஹரிஷ். இவர் தனியார் கப்பலில் வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் சரல் பகுதியை சேர்ந்த ஷர்மி என்பவருக்கும் கடந்த 2023 ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடைபெற்ற நிலையில் ஒரு குழந்தை உள்ளது. இந்நிலையில் கணவருக்கும் மனைவிக்கும் இடையே சில நாட்களாக பிரச்சனை நிலவி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இளம்பெண் ஷர்மி குழந்தையோடு ரூபன் வீட்டிற்கு முன்வந்து அமர்ந்து தனது கணவனோடு சேர்த்து வைக்க கோரி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்நிலையில் பள்ளவிளை பகுதியில் உள்ள பொதுமக்கள் இளம் பெண்ணுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தினர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே சம்பவ இடத்திற்கு வந்த ஆசாரிப்பள்ளம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். மீண்டும் புகாரை விசாரிப்பதற்காக போலீசார் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டது. கணவன் வீடு முன்னே குழந்தையுடன் பெண் போராட்டம் நடத்தியது நாகர்கோவிலில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உங்க பிரச்சனை ரோட்டு இந்த கடையை மூடுங்க. நீ கடையை திறந்து வச்சுட்டு நீங்க வெளியே வாங்க. கடையை மூடுங்க.
ஓ, சரி சரி சரி.
அப்ப அதை செய்யணும்.
கை கை.
கீழே கொண்டு
கீழே கீழே லைட்டா கீழே அடிச்சோம். Centre centre.
நடுவில். வரல, இல்லை, வரல. இம்மா, வேற எதுவும் பீரோவில் ஏதோ வேற பொருள் ஒன்றும் இல்லைல்ல? ஆ, இது அப்படியே இருந்துக்கு. அம்மா, பிள்ளைய கொண்டு வர சொல்லு. பிள்ளையோட இருங்கம்மா. நான் வர சொல்கிறேன் கேட்டோம். நீ இரு இரு இரு.
ஒயர் எடுக்க பார்த்து வாங்க.
லைன் அத்தி கிடக்குல.
நீங்களும் உள்ளே போயிருங்க.